ராமநாதபுரத்தில் அரசு பள்ளி மாணவர்கள் தங்கள் பள்ளியில் மாடித்தோட்டம் அமைத்து மதிய சத்துணவுக்கு வேண்டிய காய்கறி, கீரைகளை தாங்களே சாகுபடி செய்து பயன்படுத்தி வருகின்றனர்.
சூரிய ஒளியில் தகதகக்கும் செடிகள், தாவரங்களுக்கு தண்ணீர் வார்க்கும் பிள்ளைகள், மாடித் தோட்டத்தை மண் தோட்டமாக பாவித்து பாசமாக செடிகளை வளர்க்கும் இவர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் புதுமடம் கிராமத்தில் உள்ள அரசு பள்ளி மாணவர்கள். கற்றாழை, மூலிகைச் செடிகள் என ஐம்பது வகை செடிகளும், முட்டைக்கோஸ், தக்காளி, வெண்டைக்காய், முள்ளங்கி, கேரட், கத்தரிக்காய் என ஆரோக்கியமான பசுமையான காய்கனிகளையும் தங்கள் பள்ளியின் மொட்டை மாடியில் சாகுபடி செய்கின்றனர். காய்கனிகளுக்காக சந்தைகளுக்கு நடையாய் நடக்காமல் தங்கள் பள்ளி சத்துணவுக்கு தேவையான காய்களை தாங்களே சாகுபடி செய்து அசத்துகின்றனர் இவர்கள்.
டெய்லியும் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நாங்கள் ரசாயன உரம் இல்லாமல் இயற்கை உரம் போட்டு பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இங்கே என்னென்னலாம் இருக்குது?
இங்கே மூலிகை செடிகள், காய்கறிகள், பழங்கள், ரோசா செடிகள் இதெல்லாம் இருக்குது.
நான் வந்து இதை அமைச்சது வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து இதுக்கு வந்து நல்லா பராமரிப்பு செய்கிறேன். செஞ்சால் தண்ணி வந்து நான் அதிகமாக ஊற்ற மாட்டேன், கொஞ்சம் தான் ஊற்றணும். டெய்லியும் ஊற்றணும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவாக இருந்தாலும் நாங்கள் வந்து இதை பராமரிப்போம்.
இதனால் உனக்கு வந்து என்ன தோணுது இங்கே இந்த வரும்போது இது பண்ணும்போது?
இதே மாதிரி நம்ம வீட்டில் எல்லோரும் இதை இதே மாதிரி பயன்படுத்தினா நம்மளுக்கு நல்ல சத்துணவு இந்த மாதிரி கிடைக்கும்.
குப்பையில் தூக்கி எறியப்பட்ட ஜாடிகள், யாருக்கும் பயன்படாத தண்ணீர் கேன்கள் ஆகியவற்றை சேகரித்து அதிலும் செடிகளையும் காய்களையும் மாடித் தோட்டத்தில் தொடர்ந்து வளர்த்து வருகின்றனர். ரசாயனம் இல்லாமல் இயற்கை மூலம் செடிகளை வளர்த்து அதை தங்களின் சத்துணவுக்கு பயன்படுத்தி வரும் மாணவர்களின் செயலுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
கலெக்டர் வந்து அது வந்து மாடி தோட்டத்தை வந்து அமைக்க வேண்டும் என்று விரும்பினார். அப்பொழுது வந்து எல்லோரும் சொன்ன பொழுது எனக்கு அதில் ஆசை இருந்ததுனால வந்து அதை பண்ணணும். அப்பொழுது எங்களுடைய கம்ப்யூட்டர் ஆசிரியர் பழனிவேல்ராஜன் அவர்கள் இது ரொம்ப இது ரொம்ப இது இது மாதிரி மாடி தோட்டங்கள் அமைப்பதில் அவர் சிறந்தவர். அதனால் அவர் வந்ததுனால அவரை கொண்டு இந்த மாடி தோட்டங்கள் அமைத்தோம். இதில் பல்வேறு விதமான மூலிகை செடிகள் இருக்கிறது, பல வகை செடிகள் இருக்கிறது.
நாம் எங்கே போனாலும் கீரை வகை சாப்பிடத்தான் சொல்கிறாங்க. அந்த கீரை வகைகள் மாடித்தோட்டத்தில் அதிகமாக வளர்த்து கொண்டு பள்ளியில் சத்துணவிற்காக நாங்கள் கீரைகள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். விலைக்கு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு தேவையான உணவு வகைகளை, காய்கறி வகைகளை நாங்களே இங்கு உற்பத்தி செய்து விவசாயம் மாதிரி மாடி தோட்டத்தில் வளர்த்து இங்கே நாங்கள் ச பள்ளிக்கு தேவையான அனைத்தையும் நாங்கள் பள்ளியிலிருந்தே கொடுத்துக்கிறோம்.
மாடி தோட்டத்தை உணவு தேவைக்காக மட்டும் வளர்க்காமல் சூழலியல் சார்ந்தும் இயற்கையின் தேவை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்லும் பயிற்சியை மாணவ மாணவிகளுக்கு விதைக்கின்றன இந்த மாடித்தோட்டம். இவ்வாறு மாடித்தோட்டம் உருவாக்கினால் மாணவ மாணவிகளின் எண்ணம், செயல் இயற்கையை நோக்கி திரும்பும் என்பது அவர்களின் உறுதியான நம்பிக்கை. Kumar, news seven Tamil, Ramanathapuram.